திருப்பதி திருமலையில் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்கி ஓய்வெடுக்கும் வகையில் 102 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய மண்டபத்தை குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனுடன் இணைந்து ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு திறந்து வைத்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நேற்று பிரம்மோற்சவ விழாவானது தொடங்கியது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக துணை ஜனாதிபதி மற்றும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பங்கேற்றார். அதன் பிறகு பக்தர்கள் வசதிக்காக 102 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த வசதி கூடங்களை இன்று அவர் திறந்து வைத்தார். இந்த கூடங்களில் 2500க்கும் மேற்பட்ட லாக்கர்கள் வசதிகள் உள்ளதாகவும், அதே போல் தங்கும் விடுதிகள் உள்ள பக்தர்கள் வர வசதிக்காக எல்லாரும் அந்த தங்கும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அந்த பிளாஸ்டிக் எக்ஸ்போசர் எனப்படும் அந்த புதிய திட்டத்தை இது உள்ளே அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த விழாவில் முக்கியமாக 102 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த பக்தர்கள் வசதி கூடத்தை இன்று ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மற்றும் துணை ஜனாதிபதியான VP Radhakrishnan இன்று திறந்து வைத்தார். அதே போல் திருப்பதியில் AI technology அந்த பக்தர்களுக்கு வசதிக்காக மேலும் இந்த திட்டத்தை திறந்து வைக்க உள்ளார். இந்த விழாவில் முக்கியமாக சந்திரபாபு நாயுடு மற்றும் துணை ஜனாதிபதி பங்கேற்றனர்.
நன்றி பாலாஜி உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.